வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் இன்றைய வாழ்வியல் சிந்தனையில் குடைகூட பாரம்தான் என்னும் வெறுப்பு நிலை உணர்த்தும் சிறுகதை. கல்லுப்பட்டியில் தள்ளுவண்டி வைத்து பழ வியாபாரங்கள் செய்து வந்தவர்தான் தற்போதும் யாவராலும் கல்லுப்பட்டியார் என்றே அழைக்கப்பெறும் பெரியவராம் பாலசுப்பிரமணியம் என்பவர். தனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் தன் தந்தை கந்தனுடன் உடனிருந்து வியாபார நுணுக்கங்களை பெரியவர் கற்று வந்ததால் செய்யும் தொழிலே தெய்வம் என்பதற்கு ஏற்ப கடின உழைப்பின் வழி பெரிய கடைகள் வைத்து நடத்திடும் அளவிற்கு படிப்படியாய் வாழ்வில் உயர்ந்தவர். பல எதிர்நீச்சல் போட்டு நாளடைவில் இவர் இயற்பெயர் மறைந்தே போயிற்று. இவரது பண்பால், கருணை உள்ளத்தால், கனிவோடு எதிர்பார்க்கும் அளவிற்கு விலையை குறைத்து கொடுப்பதால் கனிகளும் விலை போயின என்றே சொல்லலாம். பணிவோம் பண்புக்கு, கனிவோம் கருணைக்கு என்ற தன்மைக்கு ஏற்ப நுகர்வோரிடம் நெருங்கி பழகி நட்புடன் தொழில் புரிந்து வந்ததால் ஏழை எளியவரும் பலரும் கல்லுப்பட்டியார் கடைக்கு வந்தே தரமான எல்லா கனி வகைகளையும் பெற்றுச் செல்வது வாடிக்கையாயிற்று. ஆனால் எதிரிகளுக்கோ அது வேதனையான வேடிக்கை பார்வையும் ஆயிற்று. கல்லுப்பட்டியாருடன் ஒரே காலத்தில் வளர்ந்து வந்த வியாபாரிகளும் பழ வியாபார வகையில் தற்போது லாபங்கள் கிடைக்காமலே போய்விட்டனர். காரணம், அவ்வியாபாரத்தில் மனம் சோர்ந்து போய் புரியாத வேறு சில தொழில்களையும் தொட்டதால் எதிலும் அவர்களால் முன்னேறவே முடியவில்லை. காரணம், உடனடி வியாபாரம் என்றும் கைமேல் காசு என்றும் கொள்கையோடு எதிர்பார்த்து நின்றனர். மக்கள் விரும்பிடும்படியாக உடனே பயன்படக்கூடிய மிகவும் பழுத்த பழ வகைகளையே வாங்கி வந்து இப்பொழுதே நீங்கள் சாப்பிடலாம், 2 நாட்கள் வைத்திருந்தும் சாப்பிடலாம், ஆனால் தோல் மட்டும் சுருங்கும், கலர் மாறுமே தவிர பழத்தின் தன்மையும் சுவையும் என்றும் குன்றாது என்றெல்லாம் அழகான வார்த்தையை கூறுவதுடன் இது மலபாரிலிருந்து வரவழைக்கப்பட்டது என்றும் பொய் சொல்வர். இயற்கை விளைச்சல் பழங்கள் என்றும் ரசாயன எரு எதுவும் போடாமல் பயிராக்கப்பட்டவை என்றும் இது நம் பகுதி பழங்கள் போல சுவை வைட்டமின்கள் குறைந்தது கிடையாது என்று மற்றவர் வியாபாரத்தை குறைவான போக்கில் சொல்லியும் இயற்கை உரங்கள் வழி எங்கள் பழங்கள் கிடைக்கப் பெற்றவை, சீக்கிரம் வாங்கிக் கொள்ளுங்கள், பொழுது விடிந்தால் கிடைக்காது என்றெல்லாம் சொல்லி விரைவு நுகர்வில் மயங்கிடுவோரிடம் கனிந்த சுவையான பழங்களை தாங்களே சாப்பிடக் கொடுத்து ருசி காட்டி அதன் வகையில் பணமும் ஈட்டி வந்தனர். ஆனால் பித்தலாட்டக்காரர்களின் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு? அது தெரிய வரும் நிலையில் போக போக ஒரு முறை இத்தகையோர் கடைக்கு வருவோர் மறுமுறையும் வராமலேயே போய்விட்டனர். பின் கல்லுப்பட்டியார் பாலசுப்பிரமணியம் கடைக்கு சென்று வாங்கிடுவர். முன் நாக்கில் தேனை தடவி ஏமாற்றி விற்றவர்களுக்கு டாட்டா காட்டி போய்விட்டனர். நேர்மையான வழியில் தனது பொருளுக்கு எந்த விளம்பரங்களும் செய்திடாமல் வாங்குவோரிடம் ஒரு முறை வாங்கி பாருங்கள், உடனே பழத்தை சாப்பிட முடியாது, 2 நாட்கள் வைத்திருந்த பிற்பாடே சாப்பிடலாம், ருசியும் விலையும் சரியாக இருந்தால் மீண்டும் என்னிடம் வாருங்கள், பழங்கள் நிச்சயம் கெடாது, நல்ல வகையானவை. வெளியூர் தங்களின் உறவினர்களுக்கும் நசுங்காமல் பாதுகாப்பாய் இதனை இந்த நிலையில் எடுத்துச் செல்லலாம். தோட்டங்களில் முதிர்ந்த பழத்திற்கான பக்குவப்பட்ட நிலையில் உள்ள ஒரு நாள் விட்டு மறுநாள் தானே பழுக்கக்கூடிய பழ வகைகளே இந்த செங்கனிகள். நம்பிக்கையுடன் வாங்கலாம். ரசாயன உரங்கள் எதுவும் போடப்படவில்லை என்பதை நானே நேரில் கண்டிருக்கின்றேன். என் தந்தையைப் போல் தோட்டங்களில் நேரடி கொள்முதலே தற்போதும் செய்து வருகின்றேன். உள்ளூர் வெளியூர்கள் வழியே என் தந்தை கந்தன் காலம் முதலாக எங்களிடம் எப்பொழுதுமே நம்பிக்கை நாணயம் மட்டும் கெடவே கெடாது என்று மட்டும் இவரை விசாரிப்பவர்களிடத்து மட்டுமே சொல்வாரே தவிர தானே முன்வந்து எவரிடமும் சொல்ல மாட்டார். அத்தகைய பண்புடையவர் கல்லுப்பட்டியார். தனித்துச் சொல்வது கல்லுப்பட்டியாரின் கனிவான பேச்சுக்கும் நடைக்கும் ஓர் சான்றாகும். கல்லுப்பட்டியார் சொல்லியபடியே யாவும் நன்கு வெற்றியுடன் நடந்தேறியதால் மற்ற வியாபாரிகள் இவரின் வளர்ச்சியைக் கண்டு நாளாக நாளாக பொறாமைப்பட ஆரம்பித்தனர். கல்லுப்பட்டியாரின் வாடிக்கையாளர்களும் ஒரு முறை வருவோர் மறுமுறையும் ஈர்க்கப்பட்டு வந்து போவது மற்ற வியாபாரிகளுக்கு காழ்ப்புணர்ச்சியாகவும் மாறிப்போயிற்று. பொறாமை மற்றும் காழ்ப்புணர்ச்சி உடையவர்களில் சிலர் கல்லுப்பட்டியார் தனக்கு பெண்ணெடுத்த வழியில் தூரத்து உறவினர்களும் என்பதுதான் வேடிக்கை. ஆரம்ப காலத்தில் கல்லுப்பட்டியார் தன் நேர்மை உழைப்பால் திகழ்ந்த காலத்திலேயே உறவினர் வியாபாரிகள் கூட மற்றவர்களைப் போல நட்புடன் இவரிடத்து ஆரம்பத்தில் பழகி பல பொருட்களையும் மற்றும் பண உதவிகளையும் கல்லுப்பட்டியாரிடமிருந்து பெற்று இவரது பெருமைகளையெல்லாம் அவரிடமே எடுத்துச் சொல்லியும் மற்ற சக நண்பர்களிடத்தும் கல்லுப்பட்டியாரை புகழ்ந்தும் அவர்களையும் அவர்களை பாராட்டும்படியும் செய்துவிடுவது அந்த வியாபாரிகளின் நூதன போக்காயிற்று. துதிபாடி வந்தனர் என்றே சொல்லலாம். வர வர மாமியார் கழுதை போல் ஆனாலாம் என்றபடி புகழ்ந்தவர்களே காழ்ப்புணர்ச்சியால் இவர் செய்து நடந்து கொண்ட நல்லனவற்றையெல்லாம் நாளடைவில் மறந்தே போய் இது கல்லுப்பட்டியாரிடத்து வியாபார ஆட்களும் அதன் வழி பணத்தாட்களும் பெருகி வருவதைக் கண்டு பழைய உறவு மற்றும் நண்பர்களின் மனங்களும் கல்லுப்பட்டி ஊர் பெயருக்கு ஏற்பவே அவர்களது மனங்களும் நாளடைவில் கல்லாய் போய்விட்டன. கல்லுப்பட்டியாரின் நிறைகளாம் உயர்ந்த போக்கினை அறிந்து கொள்ள முன் வராதும் அவர்கள் போய்விட்டனர். ஆகாதவள் கைப்பட்டாலும் கால்பட்டாலும் குற்றம் என்றபடியே வியாபாரி கல்லுப்பட்டியார் செய்து வரும் தற்போதைய சாதனைகளை வேதனைகளாக பார்த்து தங்களால் முடிந்தவரை கல்லுப்பட்டியாரின் புகழினை கெடுத்திட அவரை நாடி வரும் எவரிடமும் இவர்களே அவர்களை நாடிப்போய் கல்லுப்பட்டியாரை பற்றி குறை பலவற்றையும் சொல்ல ஆரம்பித்து விட்டனர். கல்லுப்பட்டியாரோ தந்திர உத்தியால் அவர் நடந்து கொள்கிறார். வாடிக்கையாளரையும் உறவினர்களையும் பல வகையில் ஏமாற்றி தனது வஞ்சகத்தால் அவர்களையும் தங்கள் வசம் ஆக்கிக் கொள்கின்றார் என்றும் பொய்ப்பிரச்சாரங்கள் செய்திட ஆரம்பித்து விட்டனர். அதன் வழி தங்களின் வளர்ச்சியில் நாட்டம் கொள்ளாமல் அவர்களும் போனதுடன் கெடுவான் கேடு நினைப்பான் என்றபடி ஆகிவிட்டனர். சதி செய்வோர் மறந்தே போய் சீரழிய தொடங்கிவிட்டனர் என்றே சொல்லலாம் தங்களுடைய கொடுமை புத்தியால். ஆனால் அத்தகையோரை பற்றியெல்லாம் யோசிக்காமல் கவலைப்படாமல் தன் நெஞ்சுக்கு நீதி எதுவோ அதையே தன் வியாபாரமாக நோக்கமாக கொண்டு விடாது நடத்தினார் கல்லுப்பட்டியார். மேலும் நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வருவதால் இதனை அறிந்த வெளியூர் தூரத்து உறவினர் சிலர் கல்லுப்பட்டியாரின் மகன் முருகவேலுக்கும் மகள் தெய்வ யானைக்கும் பெண் கொடுக்கவும் பெண் எடுக்கவும் நல்ல சம்பந்தத்தை விடக்கூடாது என்று கருதி உயர் அதிகாரிகளாய் திகழ்ந்த அவர்களின் பிள்ளைகள் கல்லுப்பட்டியாரின் மகனையும் மகளையும் எண்ணி திருமணம் நடத்திட கல்லுப்பட்டியாரிடம் சம்மதம் கேட்டிட கல்லுப்பட்டிக்கு வந்திருந்தனர். அப்போது அதனையும் கேள்விப்பட்ட வியாபாரத்திற்கும் இவரது வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டை போட்டு நின்ற பழைய வியாபார துரோகிகள் பெண் எடுக்கவும் கொடுக்கவும் வருவோர்களை முன்கூட்டியே சந்தித்து கல்லுப்பட்டியாரின் நிறைகளை எடுத்து உரைக்காமல் அவரை பற்றியும் அவரது குடும்பத்தை பற்றியும் தவறான செய்திகளையே சொல்லி கெடுத்தும் விட்டனர். அவ்வாறு இதை கேள்விப்பட்ட வெளியூர் ஆட்களும் பயந்து போய் பின்வாங்கி விட்டனர். கேட்போர்க்கு சுயபுத்தியாம் சுயமதி இல்லாமல் போய்விட்டது என்பதே வேதனை. அதன் வழி விலகி போய்விட்டனர். அப்போதுதான் இதை முதன்முறையாக தம் உறவினர் நல்ல உறவினர் சிலர் வழியே தீங்கு இழைத்தோரை பற்றி கேள்விப்பட்ட கல்லுப்பட்டியார் அவரது தந்தை கந்தன் கூறிய ஊக்கமளித்திடும் இப்போதைக்கு அப்போதே சொன்ன அறிவுரை ஒன்று ஞாபகம் வர அதன் வழி தன்னை தேற்றிக் கொண்டார். எல்லாம் நன்மைக்கே என்றபடி பொறுத்தும் கொண்டார். அப்படி அவர் தந்தையார் கூறிய அறிவுரைதான் என்ன? பொறுத்து இருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு வரும் என்பதே ஆகும். நம்பினார் கெடுவதில்லை என்பதற்கு ஏற்ப தனது தந்தையார் கந்தன் கூறியபடியே விருப்பத்தோடு செய்யப்படுகின்ற எவரது எல்லா நல்ல செயல்களுமே ஒரு நாள் நாம் விரும்பிடும் உயரத்திற்கு நிச்சயம் நம்மை அழைத்துச் செல்லும் என்றும் தனது மனதையும் குடும்பத்தவர் மனதையும் தன் தந்தை கந்தன் வழியே நின்று தேற்றியவர். அதன் வழியே மலை சிகரங்களாக வீட்டினர் மனங்களும் மாறிட கல்லுப்பட்டியார் குடும்பத்தில் திருமணங்களும் தடையின்றி பிற்பாடு நடைபெற்றது. வாழ்க வளமுடன் என்று வாழத் தொடங்கிவிட்டனர். தளர்ந்திடாமல் மேல் ஓங்கிற்று அவர்கள் குடும்பம் காலப்போக்கில். மற்றவர் மனதை செல் அரித்தவர்கள் விரைவில் தங்களை செல் அரித்திடவும் முடியாத நிலையில் காணாமலேயே போய்விட்டனர். ஆரம்பத்தில் தங்களின் வியாபாரத்திற்கு பல வகையில் உதவி பருவகாலங்களில் குடைநிழலாய் நின்றவர் பிறர்க்கு தங்களை விட உயர்ந்த கொடையாளியாக கல்லுப்பட்டியார் மாறி நின்றதை வாழ்வில் சிலர் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்பதே இக்கதையின் போக்கு. பொறாமை உள்ளங்களுக்கு தற்போது கல்லுப்பட்டியாரின் நிழல் தேவையில்லை என்பது போல் தங்களை ஆக்கிக் கொண்டனர். பிடிவாதத்தால் வெறுப்பால் தங்கள் வியாபார நிலையினையும் போக்கினையும் நல்லபடி நடத்தவில்லை. அதனால் வறுமை என்னும் புயலில் மாட்டிக்கொண்டனர் என்று சொல்லலாம். எனவே கல்லுப்பட்டியார் வாழ்வின் நிலையில் நாமும் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், வெறுப்புடன் பார்ப்பவர்களால் குறைகளை மட்டுமே தேடிட முடியும்.
தவிர நிறைகளை அவர்களால் காண முடியாது என்பதையும், தக்க நேரத்தில் உதவிடும் குடைகள் கூட பாரமாகிவிடும் எப்பொழுது? பெருமழைக்கும் நெடிய வெயிலுக்கும் பிற்பாடு என்பதையும் நாம் எண்ணலாம். நன்றி.